அடி நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. மன்னு புகழ்ச்சி மணவாள மாமுனிவன் பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அவருடைய அவதார வைபவத்தை பார்க்கிறோம். அழகிய மணவாள மாமுனிகள் அவரின் அவதார வைபவம். அவரது அவதார திருநட்சத்திரம் ஐப்பசி மூலம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. உடையவர் என்று சொல்லப்படுகிற ஜெகதாச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜரி மறு அம்சமாக கருதப்படும் அழகிய மணவாள மாமுனிகளின் வைபவங்களை பார்த்தோம். இன்னும் அவருடைய குணநலன்கள், அவருடைய சிஷ்யர்கள் பற்றி இன்று பார்க்க போகிறோம். அவர் எங்கெல்லாம் சென்றார், எங்கே அவதரித்தார்னு பார்த்தோம் இல்லையா? அது ஒரு ரீகேப்பாக சொல்கிறேன். அவர் அவதரித்தது ஆழ்வார் திருநகரியில். ஆழ்வார் திருநகரியில் அங்கிருந்து அவர் ஸ்ரீரங்கம் வர வழியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருமாலிருஞ்சோலையெல்லாம் சேவிச்சுட்டு மங்களாசாசனம் பண்ணிட்டு அங்கேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வரார். ஸ்ரீரங்கத்திலிருந்து அவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா திருப்பதிக்கு போகிறார். திருவேங்கடம் இன்னும் திருப்பதிக்கு போகிறார். அங்கேருந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிறார். எம்பெருமானாரின் வடிவழகை சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஸ்ரீபெரும்புதூர் போகிறார். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். ஸ்ரீரங்கத்திலிருந்து அவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா பாண்டிய நாடு திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போய் அங்கே மங்களாசாசனம் பண்ணுறார். மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு வரார். ஸ்ரீரங்கத்திலேருந்து அவருக்கு ஆச்சாரிய ஹிருதயத்தில் ஒரு சந்தேகம் வர்றதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா திருநாராயணபுரத்துக்கு போகிறார். அவருடைய உடன் படித்த நாராயணபுரத்து ஆயியை சந்திப்பதற்காக அங்கே போகிறார். அங்கேருந்து மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு வரார். ஸ்ரீரங்கத்திலேருந்து மீண்டும் திருவேங்கடம் போகிறார். திருவேங்கடத்திலேருந்து திருவெள்ளூர், திருவல்லிக்கேணி அப்படியே அந்த திவ்ய தேசங்களையும் சேவித்து விட்டு சோழ நாட்டு திவ்ய தேசங்களையும் சேவித்து மங்களாசாசனம் பண்ணிட்டு அங்கேயும் எல்லா இடங்கள்லையும் மங்களாசாசனம் முடிச்சுட்டு மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கே வந்து ஸ்ரீரங்கத்தில் பரமபதிக்கிறார். மாமுனிகளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. அவை என்னென்ன? அழகிய மணவாள மாமுனிகள் ஒன்றா, அடுத்து ரம்ய ஜாமாத்ரு முனி, காந்தோபயத்ரு முனி, ரம்ய ஜாமாத்ரு யோகி, வரவர முனி, யதீந்திர பிரவணம், ராமானுஜன் பொன்னடி, சோமிய ஜாமாத்ரு யோகீந்திரர், பெரிய ஜீயர், சுந்தர ஜாமாத்ரு முனி, இப்படி பல திருநாமங்களால் அவர் அறியப்படுகிறார். நம்ம சில பத்திரிகைகள்லாம் பார்த்தா ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீ வரவரமுனையே நமக அப்படின்னு போட்டிருக்கோம். அதற்கு காரணம் இவர்தான், அழகிய மணவாள மாமுனிகள் ஸ்ரீ வரவரமுனி. அவருடைய திருவடியை தஞ்சம் என்று பட்ட வேண்டும். அவருடைய குணநலன்களை நம்ம எடுத்துக்கலாம்.
அவருடைய குணம் எப்பேற்பட்டது! தனக்கு ஒரு தீங்கு நினைக்கிறவாளை கூட மன்னித்து விடக்கூடிய அபாரமான ஒரு கருணை அவர்கிட்ட இருந்தது. ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அவருடைய மடத்துக்கு தீ வைக்கிறார்கள். அவர் வெளியில வந்து இருந்துட்டு ராஜா கேட்கும்போது வேண்டாம், மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறார். அதே போல மென்மையாக பேசக்கூடிய தன்மை அவரிடம் இருந்துதான். இவருடைய இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இவர் வாழ்ந்த காலத்திலேயே இவருடைய சிஷ்யர்கள் இவரை போற்றி பல கிரந்தங்கள் அருளி செய்திருக்கிறார்கள். பூர்வ தினசரி, உத்தர தினசரி ஏற்கனவே பார்த்தோம், எறும்பியப்பா என்பவர் இயற்றியது அப்படின்னு. கோயில் அண்ணன் சுவாமிகள் வந்து இவருக்கு கணினுன் சரத்தாம்பு, வரவரமுனி அஷ்டகம் இதெல்லாம் இயற்றியிருக்கார். அதை தவிர அமலநாதி பிரான், வரவரமுனி சதகம் என்ற கிரந்தங்கள் இவரின் புகழ் பாடுகின்றன. அப்போ அவருடைய பெருமை எப்பேற்பட்டதாக இருக்கும்! அவருடைய குணம் மிகுந்த சௌலபியத்தோட வாத்சல்யத்தோட எல்லார்கிட்டையும் பழகுவாராம் மாமுனிகள். அப்பேற்பட்ட மாமுனிகளின் சிஷ்யர்கள் யார்? இந்த நம்ம சொன்னோம், இந்த சிஷ்யர்கள் எழுதினார்கள், இயற்றினார்கள் என்று. அந்த சிஷ்யர்களில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அஷ்டதிக்கஜங்கள்னு பேர். அந்த அஷ்டதிக்கஜங்கள் யாருன்னா பொன்னடிக்கால் ஜீயர். முதல் முதல்ல அவர் தானே அவர்கிட்ட சீடராக சேர்ந்தார். பொன்னடிக்கால் ஜீயர், கோயில் அண்ணன், பதங்கி பரவாஸ்து பட்டர்பிரான் ஜீயர், திருவேங்கட ஜீயர், திரும்பியப்பா, அப்பிள்ளை, அப்பிள்ளார், பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, இவர்கள் அஷ்டதிக்கஜங்கள். இதை தவிர நவரத்னங்கள் என்று போற்றப்படும் சிஷ்யர்களும் அவரிடம் இருந்தார்கள். சேனை முதலியாண்டான் நாயனார், சடகோபதாசர், அதாவது நாலூர் சிற்றாத்தான், கந்தாடை போரேற்று நாயன், ஏட்டூர் சிங்கர ஆச்சாரியார், கந்தாடை அன்னப்பன், கந்தாடை கோபுரத்து நாயனார், கந்தாடை நாரணப்பை, கந்தாடை தோழரப்பை, கந்தாடை அழைத்து வாழ்வித்த பெருமாள் மாமுனிகளுக்கு பல திருவம்சங்களிலிருந்தும் திருமாளிகையிலிருந்தும் திவ்ய தேசங்களிலிருந்தும் மேலும் பல சிஷ்யர்கள் இருந்தார்கள். இது மட்டுமா, இவருக்கு இன்றும் திருவத்தியனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்ரீரங்கத்தில் உத்தரவீதியில் அவருடைய அந்த மடம், அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த அந்த மடத்தில் திருவத்தியனம் நடக்கிறது. அந்த திருவத்தியனம் அப்படின்னா அவருடைய பரமபதித்த நாள், அந்த நாளில் திருவத்தியனம் வரும் இல்லையா? அவர் எந்த நட்சத்திரத்தில் பரமபதம் எழுதினாரோ அந்த நட்சத்திரத்தில் திருவத்தியனம். அன்றைய தினம் பெரிய பெருமாள் கிட்டேருந்து பிரசாதங்கள்லாம் இங்கே வரும் கோவிலுக்கு, இந்த மாமுனிகள் சன்னதிக்கு. மாமுனிகள் இயற்றிய, அதாவது அருளி செய்தவைகள் பற்றி பார்ப்போமா? தேவராஜ மங்கலம், எத்திராஜ விம்சதி, உபதேச ரத்தினமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, ஆர்த்தி பிரபந்தம்.
இவர் இயற்றியது மட்டுமல்லாமல் வியாக்கியானங்கள் நிறைய செய்திருக்கிறார். முமுக்ஷுப்படி, ரகசியத்ரயம், ஸ்ரீவைஷ்ணபூஷணம், ஆச்சாரிய ஹிருதயம், பெரியாழ்வார் திருமொழி அல்ல பெரியவாச்சான் பிள்ளை அந்த அஞ்சுக்கு சொன்னோம் இல்லையா, ஏதோ ஒரு சிலதுக்கு மட்டும்தான் பெரியாழ்வார் திருமொழி கிடச்சிது. மீதியெல்லாம் கரையான் அரிச்சு போயிருந்ததுனால மீதி இருந்த வழிக்கு மட்டும் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தை தவிர மீதி இருந்ததுக்கு மட்டும் அவர் வியாக்கியானங்கள் அருளி செய்தார். அதை தவிர ராமானுஜர் நூற்றந்தாதி, பிரமாண திரட்டு, இப்படி அனைத்து ஸ்லோகங்களுக்கும் சாஸ்திர வாக்கியங்களை திரட்டி ஈடு 36,000 படி ஞானசாரம், பிரமேயசாரம், தத்துவத்ரயம், ஸ்ரீவைஷ்ணபூஷணம் இத்தனைக்கும் அவர் வியாக்கியானங்களை அருளி செய்தார். வியாக்கியானம் அப்படின்னா அதற்கான விளக்க உரையை நமக்கு கொடுத்தார். பிறவி பெருங்கடல் என்ன இந்த சம்சாரத்திலேருந்து நம்ம விடுபெற்று வீடு பேரு, அதாவது மோட்சம் அடையணும். இந்த மோட்சத்துக்கு போகிற வழியில் விரஜை நதி அப்படின்னு ஒரு நதி இருக்கும். அதை கடக்க உதவுபவன் அமானவன் என்ற ஒருவர். அவர் மாதிரி தான் நம்ம இப்போது மணவாள மாமுனிகளுடைய திருவடிகளை நாம் தஞ்சம் புகர்ந்தோம் அப்படின்னா அவர் நம்மளை அப்படியே கொண்டு போய் பெருமாள் இடத்துல சேர்ப்பார். நம்ம இந்த கடைசி ஆச்சாரியனாக கருதப்படும் மணவாள மாமுனிகளின் திருவடி தஞ்சமின்றி பற்ற வேண்டும் என்று அடியேன் பிரார்த்திக்கிறேன். மணவாள மாமுனிகளின் வாழி திருநாமம். இப்புவியில் அரங்கேசர்க்கு இடளித்தான் வாழியே, எழில் திருவாய்மொழி பிள்ளை இணையடியோன் வாழியே, ஐப்பசியில் திருமூலத்து அவதரித்தான் வாழியே, அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்றும் வாழியே, எப்புவியும் ஸ்ரீசைலம் ஏத்த வந்தோன் வாழியே, ஏறாரும் எதிராசன் என உதித்தான் வாழியே, முப்பொறி நூல் மணிவடம் முக்கோள் தரித்தான் வாழியே, மூதறிய மணவாள மாமுனிவன் வாழியே. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதுரம் முனீம். வாழி திருவாய்மொழி பிள்ளை மாதகவாழ் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய்மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும் படி உரைக்கும் சீர் செய்ய தாமரை தாழினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே, சுந்தர திருத்தோளினை வாழியே, கையும் ஏந்திய முக்கோலும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஓர் நூற்றாண்டிரும். மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ராமானுஜர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தன்யோஸ்ம. நமஸ்காரம்.